ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் அன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கொங்கு நாட்டு ஸ்பெஷல் நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு ரைஸ் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது அந்த சாப்பாடை செஞ்சு பார்த்தா திரும்ப திரும்ப அந்த சா சாப்பிட்டு பார்த்தா அதே திரும்ப திரும்ப செய்ய தோணும். அந்த அளவுக்கு உள்ள மாதிரி ஒரு டேஸ்டியான வித்தியாசமான ஒரு நல்ல ரைஸ் ஒன்று செய்ய போகிறோம். அது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ வந்து மழை பெய்யுது, ஒரே மழை. அதில் வந்து நான் வந்து இப்போ இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இப்போ நம்ம வந்து அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு புழுங்கல் அரிசி இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கால் கப்பு துவரம்பருப்பு நம்ம ஒரு கால் கப்பு எடுத்துக்கலாம். கால் கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது அரிசி ஊறட்டும், இருபது நிமிஷம் ஊறட்டும். நம்ம மற்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கலாம். அரிசியை போடுறதுக்கு முன்னாடி நம்ம சின்ன வெங்காயம் இதெல்லாமே நம்ம வதக்கணும். இப்போ நம்ம ஆயில் இதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் வச்சாச்சு. இதில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஆயில் காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முக்கால் கப்பு பெரிய சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வதங்கிட்டு இருக்கு. இதில் பத்து பூண்டு பல்லு நான் நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் அதோட போட்டுக்கலாம். இப்போ இதோட கருவேப்பிள்ளை ஒரு கொத்து அதையும் போட்டுக்கலாம். வதங்கட்டும். இதில் வந்து நாலு பச்சை மிளகா நாலு எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் இதை போட்டுக்கலாம். லேசாக கீரல் போட்டு அப்படியே லைட்டாக, ரொம்ப ஃபுல்லாக இது பண்ணக்கூடாது, லேசாக இது பண்ணால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு லேசாக வதந்தா போதும். இது நல்லா வதங்கட்டும். இதில் முக்கால் கப்பு தக்காளி இதை சேர்த்துக்கலாம். இதோட அளவு வந்து இரநூறு கிராம் உள்ள இது. நீங்கள் டம்ளர் கணக்கில் கூட எடுத்துக்கலாம். வதங்கட்டும். லேசாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இது வதங்கட்டும்.
நல்லா வதங்கட்டும். இந்த கப்பில் வந்து நான் முக்கால் கப்பு வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி, அதுவும் முக்கால் கப்புக்கு வந்துருச்சு, அதையும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தேவையானது நீங்கள் நீங்கள் எந்த டம்ளர்லையோ எந்த கப்பில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இதுதான் அளவு. நம்ம ஒரு கப்பு ரைஸு, கால் கப்பு பருப்பு, அதுக்கப்புறம் நம்ம வந்து முக்கால் கப்பு சின்ன வெங்காயம், இந்த மாதிரி நம்ம என்ன சொல்லியிருக்கணும் அதை அப்படியே போட்டுக்கோங்க. எதில் வேணாலும் அளந்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கணும். இது அவ்வளோ ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த சா இந்த சா இந்த ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு இதே மெத்தடில் செஞ்ச சாப்பிட்டு பாருங்க, அடுத்தடுத்து செய்யணுங்கிறதுக்கு தோணும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது கொங்கு நாட்டு ஸ்பெஷலான ஒரு ரைஸு. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இப்போ நமக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்க்கணும். அதுக்கு தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சா அதுக்கு ஒரு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ தண்ணி சேர்க்கலாம். நம்ம எந்த கப்பால ரைஸ் எடுத்தோமோ அந்த கப்பால ரெண்டு கப்பு தண்ணி வச்சா போதும். நான் சாரி மூணு கப்பு தண்ணி வச்சா போதும். இது நான் புழுங்கல் அரிசி. உங்களுக்கு வந்து பச்சரிசி எடுத்தீங்கன்னா ரெண்டு கப்பு வச்சுக்கோங்க. நான் இது வந்து புழுங்கல் அரிசி எடுத்திருக்கிறேன், அதனால அதுக்கு மூணு கப்பு வச்சா போதும். மூணு கப்பு வச்சிருக்கிறேன். கால் ஸ்பூன் போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் பத்தாது. இப்போ நான் வந்து இன்னொரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உப்பு வந்து சா சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. இது ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸை போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சு ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். விட்டு நம்ம மூடி வச்சிடலாம், கிளறி விட்டு. இப்போ நம்ம மூடி வச்சாச்சு. வெயிட் போட்டுடலாம். விசில் வரட்டும். இப்போ சாதம் அஞ்சு விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இது ஆஃப் பண்ணி வச்சிடலாம் அடுப்பை. அஞ்சு விசில் முடிஞ்சிச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அது எப்படி இருக்குன்ட்டு அப்புறம் பார்க்கலாம், திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக வந்திருக்கு பாருங்க நம்ம அரிசி பருப்பு சாதம். இப்போ இந்த ரைஸை கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நெய் சேர்த்து, நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து மிளகு கருவேப்பிலை பொரித்து போட்டுக்கலாம். அதில் நெய் சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூனு. காயட்டும். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு பன்னெண்டு மிளகு போட்டுக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு மிளகு போட்டால் போதும். நான் பன்னெண்டு மிளகு போட்டிருக்கேன். மிளகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் இதில் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து இந்த ரைஸ் மேலே போட்டுடலாம். அந்த மிளகோட கருவேப்பிலையோட சேர்ந்த வாசனை நல்லாயிருக்கும். இது அப்படியே நம்ம வந்து ஒரு கிளறி கிளறி கொடுத்துக்கலாம். அப்படி மேலாக இந்த இதுலேயே அப்படியே மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். அந்த வாசனை வந்து அதுக்குள்ளே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நல்லா வாசனை நல்லா கம கமன்னு இருக்கும் சா திறக்கும் போது. வாங்க இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது அரிசி பருப்பு சாதம். இது கொங்கு நாட்டு ஸ்பெஷலு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.